அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான கண்டென்ட் பார்க்கலாம். ஒரு பக்கம் நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, அந்த வேலை செய்கிறீங்க, ஆஃபீஸ் ஆகட்டும் ஒரு மார்க்கெட்டிங் ஆகட்டும் ஏதோ ஆகட்டும், ஓனரோட எதிர்பார்ப்பு என்னவாக இருக்கும்? ஒரு டார்கெட் மார்க் கொடுத்துருக்குறாங்க. அந்த டார்கெட்டை நீங்கள் அச்சீவ் பண்ணுறீங்க, இல்லைன்னா பண்ணாமல் இருக்கிறீங்க, பண்ணவே முடியல அப்படிங்கிற பொழுது அவங்க மனநிலை என்ன ஒன்றும் பண்ண மாட்டேங்க ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறான்ட்டு இருப்பாங்க. ஒருத்தரை வேலைக்கு சேர்த்துறாங்க, அது நீங்களை சேர்த்துறாங்க அப்படிங்கிறீங்க. சரி, இவனுக்கு ஒரு காம்படிஷன் இருந்தால் நல்லா இருக்குன்ட்டு இன்னொருத்தரை வேலைக்கு சேர்த்துறாங்க. அவனுமே உங்களவுக்கே பண்ணுறான். அதில் வந்து ஓனருக்கும் மேலதிகாரிக்கும் என்ன எதிர்பார்ப்புனா, இதை விட கொஞ்சம் நல்லா பண்ணால் நல்லா இருக்குது, கம்பெனி முன்னேறு, கடை முன்னேறு அப்படின்னு சொல்லிட்டு அந்த முன்னேற்ற பாதையிலேயே அவங்களோட மைண்டு தாட் இருக்கக்கூடியது. அவங்க எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. அவங்க எக்ஸ்டன் மைண்டு என்ன இருக்குன்னா, எல்லா கடையும் எல்லா கம்பெனியும் நல்லா போகுது, நம்மளோட கம்பெனி கடை நல்லா போகிறதில்ல அப்படிங்கிற ஒரு கணக்கில் மைண்டையே ஓடிட்டுருக்கு. அதுக்கு மேலே ஓடாது. வர சேல் ஒரு வேலை செய்ய வர பர்சனும் இவன் அளவுக்கு இருந்த நாலேஜு, இவன் அளவுக்கு பேசக்கூடிய தன்மை இருக்கிற பட்சத்தில் வேறு வேறு விஷயம் தோணாது. அப்படியே சரி இப்படி தானே நடக்குது, சரி நம்மளுக்கு அமையிறது இவ்வளோ தான் அமைதாட்டக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுக்காமல் விட்றதுங்கிறத விட அப்பப்போ சொல்லிவிட்டு ஏதோ சின்ன சின்ன மீட்டிங் போட்டு இருப்பாங்க. இப்படியே இருந்தால் இது நல்லா இருக்குமா, இல்லை அடுத்த கடைக்காரர் எப்படி பண்ணுறாங்க, அடுத்த கம்பெனிக்காரர் எப்படி பண்ணுறாங்கன்ட்டு யோசனை பண்ணிவிட்டு இது அந்த யோசனையே இருப்பாங்களா, இல்லை வர்ற நான் பசங்க நல்லா நாலேஜ் இருந்து வந்தால் நம்ம கடைக்காகட்டும் கம்பெனிக்காகட்டும் நல்லா இருக்குன்னு பார்ப்பாங்களான்னா, இது நிறைய பேர் எதிர்பார்க்கறது வந்து வர பசங்க நல்லா நாலேஜோடு வந்தால் நம்மளுக்கு வேலை இல்லை, நம்மளோட வேலையை பார்க்க நம்மளுக்கு 1000 வேலை கிடக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. இது வந்து நார்மலாக கடைக்காரர் நினைப்பாங்க, கம்பெனிக்காரர் நினைப்பாங்கன்னா கம்பெனியில் அப்படி நினைக்க மாட்டாங்க. அவனுக்கு 25,000 சம்பளம் இருந்தாலும் அவனுக்கும் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு மேனேஜர், ஏஎஸ்எம், இன்னும் பல போஸ்டிங் இருக்கிறவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. ஏன்னா என்ன தான் சம்பளம் கொடுத்தாலும் சரி, என்ன தான் அனுபவமாக இருந்தாலும் சரி, எனத்தை தான் கற்றுட்டாலும் சரி, ஒரு சிலர் இயற்கையிலேயே அந்த டேலண்ட் இருக்குது, ஏதோ வாய் பேசி அப்படியே பொழைச்சிட்டு எப்படியோ அவங்களோட வாழ்க்கையில் ஓட்டிக்குவாங்க. ஒரு சிலர் என்னதான் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் அந்த கேட்டகரி, அந்த கண்டென்ட்டான கேட்டகரி அவங்களுக்கு சரியாக வராது. அதைய முக்கி முக்கி கஷ்டப்பட்டு பாடுபட்டு பார்ப்பாங்க. ஒன்று அதுக்குண்டான விஷயம் ஒன்றுமே நம்ம அதில் வந்து சக்ஸஸே ஆகாமையே போயிட்டு இருந்திருக்கு. இதில் யாரை குத்தம் சொல்கிறதுன்னா, நேரத்தை குத்தம் சொல்கிறதா, காலத்தை குத்தம் சொல்கிறதா, இனத்தை குத்தம் சொல்கிறதுன்னு யாருக்குமே தெரியாத ஒரு உடன்பாடு இல்லாத பேச்சாகவும் ஓனருக்கும் மேலதிகாரிக்கும் இருக்குது. இது யார் டெவலப்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இது ஓனர் மேலதிகாரி தான் டெவலப்மெண்ட் பண்ணணும். என்ன தான் நம்ம ஆளை போட்டாலும் அவனுக்கு ஐடியா வந்து வாரத்தில் ஒரு நாள் மீட்டிங் ஏதோ ஒன்று கொடுத்துட்டே வந்தால் தான் அது இன்க்ரீஸு ஆகிட்டே இருக்குது, மைண்டு டெவலப்மெண்ட்டும் ஆகிட்டுருக்கு. அது நிறைய பேர் செய்கிறதில்ல. என்ன பண்ணுறாங்கன்னா, என்னடா நம்ம சேர்த்தி விட்டாச்சு இனி அவங்க தான் பார்க்கணுங்கிற கண்டென்ட்டில் இருப்பாங்க. ஒரு சிலர் சேல்ஸ் ஆஃபீஸரு பிக் லெவலில் போயிடுவாங்க, ஒரு சில சேல்ஸ் ஆஃபீஸரு பிக் லெவலில் போக முடியாது. காரணம் என்னென்னா நாலேஜ் காரணமாக, அனுபவம் இல்லாத காரணமாக, இல்லை என்ன காரணம்னு தெரியாது. அது தெரியாதது என்ன காரணம்னு தெரியாதுன்னு அவங்களுக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. சரிங்களா? இது யாரை குத்தம் சொல்கிறது, யாரை வேலையை விட்டு தூக்குறது, எப்படி பண்ணுறது, ஏது பண்ணுறது அப்படிங்கிறத மேலதிகாரியும் ஓனரும் பல்வேறு விதமாக யோசிச்சிட்டே தான் இருப்பாங்க டெய்லியும். என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது, இப்படி ஆளை வச்சுட்டு இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது, எப்படி அமைஞ்சது நம்மளுக்கு இப்படி, ஏன் அந்த கடையில் அப்படி நல்லா ஓடுது, அந்த கம்பெனியில் எப்படி இவ்வளோ டெவலப்மெண்ட் பண்ணுறாங்க, நம்ம கடையில் ஏன் டெவலப்மெண்ட் பண்ணுறதில்ல, என்னாச்சு ஏதாச்சுன்ட்டு ரொம்ப காலமாக இல்லை, ரொம்ப 6 மாதம் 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 திங்கிங்கு, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், அங்கே விட்டா இங்கே போயிடுது, இங்கே விட்டா அங்கே போயிடுது, இதை இந்த மைண்டு கான்செப்டில் வச்சோம்னா அது போயிடுது, அவங்க பேச மாட்டாங்க, அவங்கள விட்டுறலாங்க, இந்த செக்ஷனை பார்க்க முடியாது, அந்த செக்ஷனை பார்க்க முடியாது, அப்படி இப்படி அப்படின்ட்டு உழப்பக்கூடாது. ஏன்னா ஒரு கடையாகட்டும் ஒரு கம்பெனியாகட்டும் அந்த வேல்யூ ஆகட்டும், இப்போ 5 கோடி போட்டாலும் சரி, 6 கோடி போட்டாலும் சரி, 10 கோடி போட்டாலும் சரி, அதுக்கு உண்டான கோடிகள் போட்டாலும் சரி, அதனோட வேல்யூ பாயிண்ட்டு, அதோட ஃப்ளெக்சிபிள் மைண்டு எல்லாம் வந்துடும். எத்தனை பார்க்கறது எத்தனை பார்க்கறது, ஒரே மூளை தானே, 10 பக்கம் பார்க்க முடியும், 20 பக்கம் பார்க்க முடியுமானா, நம்ம ஒரு பக்கம் வேலைக்கு போயிட்டு இருந்திருப்போம். அந்த வேலைக்கு போயிட்டு இருந்ததோட மறுபடியும் ஒரு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணும்போது ஒரு 5 கோடி ரூபா நம்ம போட்டாலும் அந்த 5 கோடி ரூபா போடுற அளவுக்கு உங்களோட மைண்டு ஃப்ளெக்சிபிளாக வேலை செஞ்சாக்க அந்த 5 கோடியை அதே டவுன் 10ஆக்க முடியும், இல்லைன்னா 5 2.5ஆக்க முடியும். ஒன்றா 5 கோடி 10ஆக்கணும், இல்லைன்னா 5 கோடியை 2.5ஆக்கணும். இது ஒன்றுமே பண்ண முடியலைன்னா அப்போ நம்ம அந்த அந்த பிஸ்னஸை எடுக்கக்கூடாது. கரெக்டுங்களா? அந்த பிஸ்னஸ் எந்த பிஸ்னஸ் ஆகட்டும், எத்தனை பிஸ்னஸ் இருக்குது, எந்த பிஸ்னஸ் ஆகட்டும், இதனோட கண்டென்ட்டை கரெக்டாக யோசித்து ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னாவே நிறைய புரியும். அப்போ என்ன பண்ணோன்னா, இப்போ வேலையாட்கள்னால் இப்போ ஒரு பக்கம் ஒரு டெலிவரிக்கு தனியாக ஒரு வேலையாட்கள் இருப்பாங்க, ஒரு கடைக்கில் தூக்கி வைக்கிறதுக்கு ஒரு வேலையாட்கள் இருப்பாங்க, ஒரு ஆஃபீஸில் ஒரு வேலையாட்கள் இருப்பாங்க, ஒருத்தவங்கள்ட்ட பேசுறதுக்கு ஒரு வேலையாட்கள் இருப்பாங்க. பெரிய பெரிய கம்பெனினா அங்கங்கே போயிட்டு கம்பெனிகளுக்கு போய் ஆர்டர் எடுக்கிறதுக்கு வேறு வேலையாட்கள் இருப்பாங்க. அதுக்கு இந்த வேலையாட்களுக்கு மேனேஜ் பண்ணுறதுக்கு ஒரு வேலையாட்கள் இருப்பாங்க, ஒரு மேனேஜர் இருப்பாங்க, ஒரு இவங்கள மேனேஜ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பர்வைசர் இருப்பாங்க, சூப்பர்வைசரை மேனேஜ் பண்ணுறதுக்கு மேனேஜர் இருப்பாங்க, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய போஸ்டிங்க்கு மேனேஜ் பண்ணுறதுக்கு ஒரு மேனேஜரோ ஒரு இது இருப்பாங்க. இந்த போஸ்டிங் அதுக்கு மேலே ஓனர் இருப்பாங்க.
அப்போ வந்துட்டு இவங்க ஓனர் கீழே இத்தனை மூணு செக்ஷனில் வேலை செய்கிறவங்க அவங்களுக்கு சில சில ஐடியா கொடுப்பாங்க. ஓனருக்கு தெரிஞ்சதை சொல்லுவார். அதுக்கு சரியான full and full man power இருக்கக்கூடிய ஹெச்ஆர்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு கீழே GM, general manager, SM, RSM, ASM, அப்புறம் senior sales officer, sales officer, marketing, sales representative, promoter, merchandiser, இப்படி வரும் லைனாக. இந்தந்த கேட்டகரியில் இந்தந்த ஆட்களுக்கு இந்த வேலை கொடுத்தா இந்த வேலையை செய்வாங்களான்னா அதெல்லாம் தெரியாது. அதுக்கு மேலே இருக்கிறவங்க ஆளுங்க ஏதோ ஒன்று ஐடியா கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் அவன் சக்ஸஸ் ஆக முடியும். ஒரு சிலருக்கு அம்மையே நல்லா வர்றான் வேலைக்கு, புதுசாக வேலைக்கு வரான், சக்ஸஸாக போயிடறாங்கிறது வேறு. சரிங்களா? அது வந்து எல்லா காலத்துலையும் சரி சரி நல்லாவே போனாலும் இன்னொருத்தர் டெவலப் பண்ணுறதுக்கு என்ன பண்ணால் வாரத்தில் ஒரு டைம் மீட்டிங் போட்டு சில விஷயங்களை ஆலோசனை கொடுக்கணும். நம்ம வேலைக்கு சேர்த்திட்டோம், உனக்கு மைண்டு அவ்வளோதான் இருக்குது, நீ தான் டெவலப் பண்ணிக்கணும், நம்மளுக்கு ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டே போனோம்னா அப்படியே தான் இருக்க முடியும். அப்போ என்ன பண்ணணும்? வேலையாட்களை மாற்ற முடியும்னா மாற்றிக்க வேண்டியது. ஏன்னா இன்னொன்று என்னென்னா நிறையா சலுகைகள் இப்போ வர பசங்களெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் வேலைக்கு விட்டு நிற்கிறதில்ல. ஒரு ஆளை இருக்கிறாங்கன்னா அந்த ஆளை நம்ம எந்த அளவுக்கு வச்சுக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம கண்டிப்பாக வச்சுக்கணும். அதுக்கு வந்து ஐடியா கொடுக்கணும். ஐடியா வரலைன்னா சரி ஓகேப்பா நம்மளுக்கு செட் ஆகாது, நீ வேறு ஒர்க்கை பார்த்துக்கோ அப்படிங்கிற சொல்கிறத பெட்டரான சொல்லிக்க வேண்டியது. ஏன்னா இப்போது எடுத்துட்டோம்னா ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துட்டோம்னா எல்லா மார்க்கெட்டிங் வேலையிலுமே ஸ்மோக்கிங் பழக்கம் இருக்குது, எல்லா மார்க்கெட்டிங் வேலையிலுமே பாக்கு போடுற பழக்கம் இருக்குது, எல்லா மார்க்கெட்டிங் வேலையிலுமே ஆன்ஸ் போடுற பழக்கம் இருக்குது. சரிங்களா? இதுக்கு உண்டான டைம் ஒதுக்கிறாங்க. ஒரு மார்க்கெட்டிங் வேலையில் இப்போவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கடை ப்ளஸ் மார்க்கெட்டிங் அப்படின்னா ஒரு நாளைக்கு 9 மணி நேரம் வேலை செய்கிறாங்க. வெறும் மார்க்கெட்டிங் போது 4 மணி நேரம் தான் வேலை செய்வாங்க. சரிங்களா? அதுக்குள்ளே எல்லா பழக்கமும் இருக்குது. இதில் 75% எல்லா பழக்கத்தையும் அடிபட்டுருக்குறாங்க. 25% எந்த பழக்கமும் இல்லாமல் இருக்குது. டீ குடிக்கிற பழக்கம் இருக்குது, பேக்கரிக்கு போகிற பழக்கம் இருக்குது. அது அதில் டைம் ஸ்பெண்ட் பண்ண அதாவது டைம் வேஸ்ட் ஆகிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆள் ஒரு ஆள் நம்ம கிட்ட இருக்கிறாங்கன்னா அவங்க எப்படி பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த ஐடியா கொடுக்கணும். உங்களோட போக்கு உங்களோட விஷயம் நீங்கள் பண்ணுங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் தானே, எத்தனை சொல்கிறது என்னத்தை சொல்கிறது, இதுதான் நீங்கள் வண்டியாக போகணும், இதுக்கு தான் வச்சுக்கணும் அப்படிங்கிற கண்டென்ட்லவே நம்ம பேசிகிட்டே இருந்தோம்னா அது என்னத்தை சொல்கிறது. இப்போது அவங்கள போட்டு மூளை கசக்க முடியாது. ஏன்னா ரொம்ப நாளாக ஒரு 3 மாதத்துக்கு மேலே ஒரு கம்பெனியில் ஒருத்தர் வேலை செஞ்சுட்டே இருக்கும் பொழுது அவங்க ஒரு அனுபவமான ஆளாக இருக்கிறாங்க. 3 மாதம் வரைக்கும் தான் புது ஆள், 3 மாதத்துக்கு மேலே அது பழைய ஆள் தான். சரிங்களா? அப்படியே எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக ஒரு அளவுக்கு ஒரு காசு கொடுக்குறோமா அந்த காசு கொண்டு போய் கரெக்டாக கொடுத்தாலும் சரி, கரெக்டாக கொடுக்குறவ. ஒரு விஷயம் சொன்னான்னா அந்த விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வரவ. வேறு விஷயம் மைண்டில் மூளை யோசிக்கலைன்னா உனக்கு மூளை யோசிக்காதா, உனக்கு எதுவும் தெரியாதாங்கிறது வேறு. நீங்கள் இங்கே என்ன சொன்னீங்களோ அதை கரெக்டாக செஞ்சுட்டு வரதே பெருசு தான். சரிங்களா? மாற்றி செய்யாமல் வரதே அதே பெருசு தான். இதெல்லாம் வந்துட்டு எல்லாத்துக்கும் ஒரு சேல்ஸ் ஆஃபீஸர் ஆகட்டும், ஒரு மார்க்கெட்டிங் பர்சன் ஆகட்டும், ஒரு ஆஃபீஸ் ஸ்டாஃப் ஆகட்டும், எல்லாருமே அமையாது.
சொன்னதை மட்டும் செஞ்சுட்டு வர அமையாது, வேறு சேர்த்து செஞ்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு வேறு ஆளுக்கு வேறு எக்ஸ்ட்ரா வேலை சேர்த்து செஞ்சுட்டு வந்துடுவாங்க. சரிங்களா? இவங்க நம்ம சொல்கிறத கேட்டு அமைதியாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் பதட்டமாகவும் பயப்பட்டும் வர ஆளுக்கு நல்லதை. அவங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணலினாலுமே சில விஷயங்களுக்கு வேண்டி வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி காய் நகத்தில் சில விஷயங்களுக்கு வேண்டி டெமோ வேறு வேறு விஷயம் வேறு வேறு சிஸ்டம் இருக்குது. அந்த சிஸ்டத்தில் அவங்களுக்கு என்ன வருதோ அதன் வழியாக போய் அதை சக்ஸஸ் பண்ண வைக்கலாம். இதெல்லாம் நிறைய இருக்குது. நிறையா அதை ஃபாலோ பண்ணுறது கிடையாது, நிறைய விஷயம் பண்ணுறதில்ல. அதனால அப்படியே இருக்குது. இன்னொன்று என்னென்னா, நிறைய கம்பெனி மிஸ்டேக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நிறைய கம்பெனி. நான் சென்னையில் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணேன் ஆக்சுவலாக. சரிங்களா? ஹிமாலயாவில் ஒர்க் பண்ணேன், பங்கஜ கஸ்தியில் ஒர்க் பண்ணேன், பவண்டாவில் ஒர்க் பண்ணேன், பிரிட்டானியாவில் ஒர்க் பண்ணேன், அப்புறம் பார்த்திங்கன்னா பார்க் அவென்யூவில் ஒர்க் பண்ணேன். இதில் பார்த்தீங்கன்னா குரு அல்வா அப்படின்னு ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணேன், ரேன்பேக்ஸி வாலிங் இதுலையெல்லாம் ஒர்க் பண்ணேன். எனக்கு பார்க் அவென்யூவில் ஒர்க் பண்ணும்போது எனக்கு ஆக்சுவலாக அதாவது வந்து இது இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டார்கெட் கொடுத்துருப்பாங்க. இப்போ பிஎன்ஜியில் ஒர்க் பண்ணும்போது ஒரு டார்கெட், எல்லாத்துலேயும் டார்கெட் கொடுப்பாங்க. அந்த டார்கெட் ஒரு 15 லட்சம், இப்போ 50 லட்சம், 40 லட்சம் அப்படியெல்லாம் இருக்குது. இந்த 50 லட்சம் 40 லட்சம் எனக்கு ஒரு சஜஷன், ஒரு சேல்ஸ் எஸ்எம் எனக்கு சஜஷன் கொடுத்தது. நம்ம வந்து நான் வந்து ப்ரொடக்டிவிட்டி தான் நான் பண்ணுவேன். ப்ரொடக்டிவிட்டினா எல்லா கடையிலையுமே ஆர்டர் எடுக்கிறது. ஆர்டர் எடுக்கும்போது நம்மளுக்கு அது தனியாக ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுக்குறாங்க. எனக்கு ஒரு மாதத்தில் வந்து 20 லட்ச ரூபா சேல்ஸ் டார்கெட்டு அச்சீவ் பண்ணணும். 20 லட்ச ரூபா பண்ணால் தான் இன்சென்டிவ்லாம் கிடையாது. அவங்க நல்லா சஜஷன் கொடுத்தாங்க, நல்லா இருந்துச்சு நான் கேட்குறக்கு. அது 20 லட்சம், நான் 1 லட்சம் பண்ணாவே எனக்கு ஒரு சின்ன கிஃப்ட் கொடுத்தாங்க. 1 லட்சம் பண்ணாவே. அதாவது வந்து 20 லட்சம் பண்ணால் நம்மளுக்கு 4000 ரூபா இன்சென்டிவ்னா, அப்போ 1 லட்சம் பண்ணால் எவ்வளோ இன்சென்டிவ்? 20 லட்சம் பண்ணால் 4000 ரூபா இன்சென்டிவ்னா, 1 லட்சம் பண்ணால் எவ்வளோ இன்சென்டிவ்? 200 ரூபா இன்சென்டிவ். அந்த 20 லட்சம் பண்ணால் நம்மளுக்கு காசாக 4000 கொடுக்குறாங்க. எப்படி காசா? சம்பளம் வந்துடு, பெட்ரோல் காசு கொடுத்துருவாங்க. வண்டி ஒரு சில பக்கம் கொடுப்பாங்க, ஒரு சில பக்கம் கொடுக்க மாட்டாங்க. பெட்ரோல் காசு சாப்பாடு காசு கொடுத்துருவாங்க. 250 ரூபா பெட்ரோல் வந்து 200 ரூபா, சாப்பாட்டுக்கு 50 ரூபா, 250 ரூபா. சரிங்களா? அது போக பார்த்தீங்கன்னா இன்சென்டிவ் எத்தனை? 20 லட்சம். பெரிய பெரிய கம்பெனி, பெரிய பெரிய கம்பெனிக்கெல்லாம் இன்சென்டிவ் வர்றது ரேர். சின்ன கம்பெனிக்கு இன்சென்டிவ் வரும். இப்போ பெரிய கம்பெனியாக இருக்கும்போது 4000 ரூபா கொடுக்குறான்னா, நம்ம 1 லட்சம் பண்ணால் அவனுக்கு இன்சென்டிவ் இல்லைன்னா அவன் முக்கி முக்கி 5 லட்சம் 6 லட்சம் பாடுபட்டு நிறைய கம்பெனி வீணாக போயிடுறாங்க. அவங்க சொன்னது 1 லட்சம் பண்ணாவே ஒரு 200 ரூபாய்க்கு கிஃப்ட் வச்ச மாதிரி தராங்க கம்பெனியில். சென்னையில் நிறைய கம்பெனி, சரிங்களா? நிறையா பார்த்துருக்கேன் நான். 1 லட்சம் பண்ணாவே ஒரு சின்ன கிஃப்ட் வச்சர், ஒரு டிக்கெட்டு, ஒரு டின்னர் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணுறாங்க. 2 லட்சம் பண்ணால் ஒரு இது நம்ம அப்படியே ஒரு 5 லட்சம் பண்ணும்போது ஒரு சென்னையை சுற்றி பார்க்குறக்கு ஒரு உண்டான ஒரு ஃபேமிலிக்கு உண்டான ஒரு பேக்கேஜ் தராங்க. இதெல்லாம் நிறைய கம்பெனி நடக்குது, நிறைய விஷயம் பெரிய பெரிய கம்பெனிலாம் நடக்குது.
இப்போ அப்போ வந்து என்ன இன்ட்ரெஸ்டாக இருக்குன்னா, அதாவது வந்து மாதம் மாதம் நம்ம 1 லட்சம் இன்க்ரீஸ் பண்ணலாங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். நீ 15 லட்சம், 20 லட்சம், 30 லட்சம் அண்ணாதான் நான் 6000 4000 இன்சென்டிவ் கொடுக்குறேங்கிற கண்டென்ட்டில் நீங்கள் எந்த கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணிங்கனாலுமே, மேலதிகாரி ஆகட்டும் மேனேஜர் ஆகட்டும், நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட பர்சனை அதை அச்சீவ் பண்ணுறக்குள்ள பைத்தியம் பிடிச்சிரும். ஒரு சில டைமில் வரும், ஒரு சில டைமில் வராது. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ எங்களுதுலாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங்கில் கிரெடிட் தான் கொண்டு போய் போடுறது. அந்த கொண்டு போய் போடுறதே ஈஸிம்பாங்க, அதை வாங்கணும்ல. எத்தனை பேர்த்துக்கு காசு கொடுக்குது கிரெடிட்னா? இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லலாம், ஒரு கம்பெனிக்காரர் என்ன சொல்லுவாங்கன்னா, 1 லட்சம் பண்ணுறது ஈஸி, 2 லட்சம் பண்ணுறது ஈஸி, 5 லட்சம் பண்ணுறது ஈஸி, 10 லட்சம் பண்ணுறது ஈஸி, 20 லட்சம் பண்ணுறது ஈஸிம்பலாம். அப்படி பார்த்தோம்னா கடைக்காரர் எப்போ வாங்கினாலும் கடை தானே அவங்களுக்கு. நம்ம கிட்ட 2 வாரம் கழிச்சு காசு வாங்கணும்னு சொல்லிட்டு காசை வாங்கிக்க பொருள் வாங்கி போட்டுறாங்க. 2 வாரம் கழிச்சு காசு தரணும்ல. ஓடினாலும் சரி ஓடாட்டியும் சரி காசு தரணும், இல்லைன்னா பொருள் திருப்பி தரணும். உன்ன மாதிரி எத்தனை கம்பெனி, ஒவ்வொரு கம்பெனிக்காரர் மாதிரி எத்தனை கம்பெனிக்காரர் நிற்பாங்க. சரி 2 வாரம் கழிச்சு கொடுக்குறேன்னு 2 வாரம் கழிச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வாங்கினோம்னா 2000 ரூபாய்க்கு ஒரு கம்பெனியில் வாங்கினாங்கன்னா ஒரு 10 கம்பெனியும் 20,000 ரூபாய் பில்லு ஒரே நாளில் வந்து நிற்பாங்க. அப்போ தெரியும் என்ன கஷ்டம்னு கடைக்காரருக்குமே. நம்ம பொருள் கொண்டு போய் வியாபாரம் பண்ண வேண்டாமாங்க, வேண்டான்னு சொல்லி. இப்போ கடைக்காரோட எண்ணம் அப்படி. 2 வாரம் கழித்து 10 கம்பெனிக்காரன் வந்து 20,000 ரூபாய்க்கு நின்னா நாங்கள் எங்கே கொண்டு போய் கொடுக்குறது, அதனால வேண்டாம் வேண்டாம்னு சொன்னால் கம்பெனியில் போய் நாங்கள் சொன்னால் கேட்டுக்கவே மாட்டாங்க. என்னங்க சார் இப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ரொடக்டிவிட்டி பண்ணலாம், பெரிய சேல்ஸ் காட்டலான்னா சின்ன சின்ன கடை தானே, 50 ரூபாய்க்கு போடு, 100 ரூபாய்க்கு போடு, 150 ரூபா உனக்கு ப்ரொடக்டிவிட்டி தான் அதை போடுமாங்க. 150 ரூபாய்னா வாரத்தில் ஒருத்தர் 150 ரூபாய்க்கு போய் நின்னோம்னா அது கையில் காசு கொடுத்துருவாங்க. 150 சின்ன கடைக்காரன் கொடுத்துருவாங்க, பெரிய கடைக்காரன் கொடுக்க மாட்டான். பெரிய கடையில் போய் 5000 ஆடுறதுக்கு கிரெடிட்டு, 150 ரூபா ஆடுறவங்களுக்கு கிரெடிட் கிடையாது. 150 ரூபாய்க்கு கையில் காசு கொடுத்து 5000 ரூபாய்க்கு கிரெடிட், அதை வாங்குறதுக்கு பல பாடு படணும்னு நாங்கள் இப்படி எல்லாம் பண்ணிட்டே இன்சென்டிவ் வாங்க முடியும் 1 லட்சமே. நிறைய பேர் வெளியிக்கிறீங்க சொல்லிடலாம். அதை இந்த கடைக்காரர் நார்மல் கடைக்காரர்லாம் பார்த்தீங்கன்னா கம்பெனிக்காரர் கடைக்காரர் என்ன சொல்லுவாங்கன்னா, கம்பெனிக்காரர் பரவாயில்லப்பா கடையில் வந்து வாங்குறாங்க பெரிய விஷயம். கடைக்கார எங்கள் கூட வந்து வாங்குவாங்க, காசு கொடுத்து வாங்கிட்டு போயிடுவாங்க. கடைக்கார நிறையா பொருள் வாங்குவான். நம்ம போய் டைரெக்டாக கடையில் போய் கொடுத்தோம்னா கிரெடிட்டு, அவங்க வந்து இங்கே வாங்கினாங்கன்னா கிரெடிட் கிடையாது. அந்த மாதிரி இப்போ பண்ணுறதில்ல. ஒரு சில கம்பெனிக்காரர் ஒரு சில கம்பெனியில் போய் வாங்குறாங்க. மார்க்கெட்டிங் பண்ணாத ஒரு சில கம்பெனி மேனேஜரு வெளியே போய் மார்க்கெட் பண்ணாத ஒரு சில கம்பெனிகள் டைரெக்டாக கடைக்காரர் வந்து வாங்கும்போது நம்மளுக்கு லாபம். நம்ம கடையில் கொண்டு போய் போட்டால் நம்மளுக்கு லாபம் இருக்குதுன்னா இழுத்தடிப்பாங்க கிரெடிட்டு. இதெல்லாம் அச்சீவ்மெண்ட் பண்ணி 1 லட்ச ரூபாய் கொண்டு வந்து நிறுத்தினா மட்டும்தான் நம்மளுக்கு இன்சென்டிவ் 200 ரூபா.
20 லட்சம் பண்ணாதான் இன்சென்டிவ் 4000. ஏன்னா அது எல்லாம் விரிவாக ஒரு எஸ்எம் சேல்ஸ் மேனேஜர் ஒரு பர்சன் வாயிலாக சேல்ஸ் ஆஃபீஸர் வாயிலாக கேட்டு அதை விரிவுரையாக தெளிவுரையாக ஒரு ஜிஎம் கிட்ட ஒரு ஓனர் கிட்ட வாதிடுறாரு இந்த விஷயமெல்லாம். அப்போ அவங்களுக்கு புரிதல் ஏற்படுது. அந்த புரிதல் ஏற்பட்டு சில சமயங்களில் புரிதல் ஏற்பட்டு 20 லட்சம் பண்ணால் தான் 4000 இன்சென்டிவ்னு கம்பெனியில் ஓனர் அறிவிக்கிறாங்க. எஸ்எம்மு இந்த பசங்கிட்ட ஒவ்வொருத்தங்கிட்ட கருத்து கேட்டு இவங்களும் போய் நேரடியாக மார்க்கெட்டிங் செஞ்சு அங்கங்கே என்னென்ன நடக்குது அதை மார்க்கெட்டிங் செஞ்சு அதைய சர்வே எடுத்து என்ன விஷயம் எப்படி எப்படி நடக்குதுன்னு அதையும் பார்த்துட்டு வந்துட்டு இவங்க கூட சுற்றி கிட்டத்தட்ட 50 சேல்ஸ் ஆஃபீஸர்னால் ஒரு ஜோனுக்கு 2 சேல்ஸ் ஆஃபீஸர் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் கூட ஒர்க் பண்ணி 3 மாதம் ஒர்க் பண்ணி இது நம்ம சொல்கிறது சாத்தியம் இல்லை, பசங்க முன்னேற்ற பாதையில் போக மாட்டாங்க, பசங்க சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்சப் பண்ணி எஸ்எம் மைண்டில் அப்சர்வேஷன் பண்ணி ஓனர்கிட்ட இந்த விஷயமெல்லாம் இருக்குதுங்க, 20 லட்சம் பண்ணால் 4000 இன்சென்டிவ் பண்ணுவாங்க பசங்க. அதுக்கு முன்னாடி 1 லட்சம் பண்ணாவே நம்ம ஒரு சின்ன கிஃப்ட் கொடுக்க தப்பு கிடையாதுங்க, கொடுக்கலாம். ஏன்னா 1 லட்சம் பண்ணால் எவ்வளவு நம்மளுக்கு மார்ஜின் வருது, அந்த மார்ஜின்லேருந்து அவங்க ஒரு 2% தாராளமாக செய்யலை. ஏன்னா கஷ்டப்படுறானுங்க, அங்கே சுற்றுறானுங்க இங்கே சுற்றுறானுங்க, கஷ்டப்படுற பசங்க. எப்படி கஷ்டப்படுற பசங்க அவங்களுக்கு நம்ம சில சலுகைகள் செய்யும் பொழுது நம்ம மேலே தன்னைத்தானாக ஒரு மரியாதை வரும், ஒரு கம்பெனி மேலே மரியாதை வரும், ஒரு ஊரில் சொல்லுவாங்க, ஒரு வீட்டில் சொல்லுவாங்க, அம்மா அப்பா கிட்ட நல்ல பேர் கிடைக்கி அப்படின்ட்டு ஒவ்வொரு ஓஇஎஸ்எம் வந்துட்டு டைரெக்டாக ஓனர் ஜிஎம் கிட்ட பேசி இல்லைன்னா ஓனர்கிட்ட பேசும் பொழுது அந்த ஓனர் மனசு இறங்கி சரி 1 லட்சம் பண்ணாலும் கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு வவுச்சர் அது எல்லாம் பண்ணது எஸ்எம். யார் வாயில ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் சேல்ஸ் ஆஃபீஸரும் இருப்பாங்க, அவங்களே நேரடியாக எஸ்எம் பேசுகிற மாதிரியே பேசுவாங்க, சேல்ஸ் மேனேஜர் பேசுகிற மாதிரி. அவங்ககிட்ட சொல்லும்போது அது தகவலெல்லாம் சேகரித்து ஓனர்கிட்ட போய் அப்படியே சொல்லி அந்த ஓனர் 1 லட்சம் பண்ணாலும் இன்சென்டிவ் தரணும், 200 ரூபா காசு கொடுக்க வேண்டாம், ஏதோ ஒரு கிஃப்ட்டு 1000 ரூபா, ஏன்னா ஒரு 10 லட்ச ரூபா பண்ணால் 5 லட்சம் பண்ணால் டூர் கிஃப்ட்டு, இந்த மாதிரியெல்லாம் எஸ்எம் பேசுவாங்க. ஒரு சில சேல்ஸ் ஆஃபீஸரும் எஸ்எம் கிட்ட பேசுவாங்க. இதை கேட்சப் பண்ணி ஓனர் வாயில போயிட்டு அங்கிருந்து வரக்கூடிய ஒரு சில சலுகைகள் அந்த கம்பெனியை மேலும் மேலும் பலப்படுத்துது பயங்கரமாக. இத்தனை விஷயம் இந்த மார்க்கெட்டிங்கில் ஸ்டெப்பில் கண்டிப்பாக எடுத்தால் மட்டும்தான் அது ஒரு பெரிய லெவலில் ஒரு மார்க்கெட்டிங் லெவலில் போகும். இப்போ அந்த கடைக்காரன் நல்லா பண்ணுறான், அந்த கம்பெனிக்காரன் நல்லா பண்ணுறான், இந்த கம்பெனிக்காரன் நல்லா பண்ணுறான், அவன் அப்படி பண்ணுறான், டாப் லெவலில் போயிட்டு இருக்கிறா, சரியான பிஸ்னஸ் இந்தியா லெவலில் போயிட்டா, தமிழ்நாடு அளவில் போயிட்டா, டிஸ்ட்ரிக்ட் லெவல் நம்பர் 1 இருக்கிறா, எப்படி இருக்கிறா, ஏது இருக்கிறா, எல்லாம் சேர்ந்து பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாம் சேர்ந்து பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், ஏது பண்ணுறோம் அப்படிங்கிற கண்டென்ட்டை யாருமே யோசிக்கிறது இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி பண்ணலாம் ஏது பண்ணலான்ட்டு பிளான் பண்ணணும் ஃபஸ்ட்டு. அந்த பிளான் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்ட்டு கண்டிப்பாக ஆலோசனை கூட்டம் கண்டிப்பாக வேணும்.
அது நல்லதும் இருக்கணுமா கெட்டதும் இருக்கணுமா, எப்படி இருக்கும். ஒரு லஞ்ச் மாதிரி அரேஞ்ச் பண்ணலாம், ஒரு டிஃபன் மாதிரி அரேஞ்ச் பண்ணலாம், ஒரு ஆஃப் டே லீவு தரலாம். சுற்றுற வேலை, உட்கார்ற வேலை, எந்திரிக்கிற வேலை, ஒரு ஆஃப் டே லீவு இன்சென்டிவ் கொடுக்குற ஒவ்வொன்றுக்குமே ஒரு ஆஃப் டே லீவு கொடுக்கலாம். எங்கேயாச்சும் ஒரு அரேஞ்ச் பண்ணலாம், ஒரு மீட்டிங் வைக்கலாம், ஒரு கைத்தட்டல் ஒரு விளையாட்டு வைக்கலாம். அந்த விளையாட்டில் ஏதோ ஒரு ஈவெண்ட் வைக்கலாம். அந்த ஈவெண்ட்டில் சின்ன சின்ன ஒரு கேம் வச்சு அதுக்கு ஒரு தனி ப்ரைஸ் கொடுக்கலாம். ஃபேமிலி வர சொல்லி ப்ரைஸ் கொடுக்கலாம். இந்த மாதிரி இந்த மார்க்கெட்டிங் சிஸ்டமேட்டிக்கு ஒரு ஆஃபீஸ் சிஸ்டமேட்டிக்கில் இதெல்லாம் இருக்குது, தெரியறதில்ல. நிறைய பேர் எப்படியோ வந்துட்டு எப்படியோ போகிறோம், நம்ம இதெல்லாம் பண்ண முடியாது, அதெல்லாம் பண்ண முடியாது, இது கொடுக்க முடியாது, அதை கொடுக்க முடியாதும்பாங்க. ஒரு சில ஆஃபீஸ்லேயெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் நல்லா நிறையா கம்பெனியில் ஒர்க் பண்ணால பிறந்த நாள் ஆஃபீஸில் வர வச்சு அவங்களுக்கு கேக்கு வெட்டுவாங்க. அவங்களுக்கு எல்லாமே ஹெச்ஆர் முதற்கொண்டு ஓனர் முதற்கொண்டு எல்லாம் சப்போர்ட்டிவ் இருக்குது. இதெல்லாம் பண்ணும்பொழுது அங்கெல்லாம் போய் நம்ம வேலை செய்கிறதுக்கு கொடுத்து வச்சுருக்கோணுங்கிற ஒரு கண்டென்ட்லேயே எத்தனையோ பேர் வேலை செய்கிறாங்க. நம்ம எங்கே விட்டாலும் இந்த கம்பெனி விடக்கூடாதுங்கிற கண்டென்ட்லாம் வேலை செய்கிறாங்க. போனஸ் எல்லாம் வாங்குவாங்க, தீபாவளி போனஸு ஒரு மாதம் சம்பளத்தை அப்படியே அள்ளி கொடுப்பாங்க. ஒரு அரிசி சிப்ப அரிசி சாப்பிடுங்க, ஒரு ஆயுத பூசைக்கு இந்த சாப்பிடுங்க, மனசார கொடுப்பாங்க, வாழ்த்தி கொடுப்பாங்க. ஏன்னா நம்மளை அறிமுகப்படுத்துறது வேலையாட்கள் தானே, பொறுமையாக செய்கிறது வேலையாட்கள் தானே, நம்ம முன்னேறக்கு வேலையாட்கள் தானே காரணம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரணம். அவனை ஒருபோதும் தேவையில்லாமல் மனசுக்கு கஷ்டப்படுற மாதிரி காயப்படுத்துகிற மாதிரி பேசினா ஓனர் பேசலாம். ஓனர் டைரெக்டாக வந்து எம்ப்ளாயி பேச மாட்டாங்க, மேனேஜர் அது கீழே இருக்கிறவங்க பேசுவாங்க. அந்த மேனேஜர் இந்த பசங்க எவ்வளோ தாங்குவாங்களோ, எவ்வளோ கஷ்டத்தை தாங்குவாங்களோ அந்த வார்த்தையை மட்டும் வெளியிடுவாங்க. இப்போ இருக்கிற காலம் என்ன காலம், எவனவன் காசை பிடுங்கல எவனவன் பண்ணலான்னு தெரிகிற காலம். இந்த காலகட்டத்தில் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு மாதிரி தெரிகிறான். அதில் ஒரு சிலர் உங்கள் கிட்ட ரொம்ப நாளாக இருந்தாங்கன்னா அதை அப்படியே அப்சர்வேஷன் பண்ணி வச்சுக்குங்க. ஐடியா தெரியலன்னா கொடுங்க, தப்பு கிடையாது. அவங்க ரொம்ப முடியல, அதுவும் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா அவங்ககிட்ட கேட்டு வர்றக்கு விருப்பம் இருந்தால் வாங்க, இல்லைன்னா ரிலீவ் ஆனால் ஆயிக்குங்கன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா ஆளெல்லாம் இப்போ அவங்க நின்னாலும் உங்களுக்கு வேறு ஆளெல்லாம் அமையறதுக்கு கஷ்டம். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வேலையாட்கள் இப்போ கிடைக்காது. கிடைக்காத மாதிரி ஒரு ஒரு தருணமாக இப்போ உலகத்தில் அப்படி போயிட்டுருக்குது. ஒவ்வொரு பர்சனும் போயிட்டுருக்குது. நான் ஆக்சுவலாக MNC சொல்லிகிட்டு இருக்கிறேன். MNC நாங்கள் மேக்ஸிமம் ஆர்டர் எடுக்கிற வாய்ஸ் தான். ஒரு கடையில் சேல்ஸ் பண்ணுறாங்க, அந்த கடையில் சேல்ஸ் பண்ணி போய் அங்கே போய் பொருள் வாங்குற சொல்ல, இது வந்து MNC voice. ஒரு நாங்கள் போய் ஆர்டர் எடுக்கும்போது அந்த சப்பளம் பண்ணுவோம், அங்கேருந்து காசு கொடுத்துடுவாங்க. அது டைரெக்டாக கடைக்கு வர கான்செப்டான இது சிஸ்டமேட்டிக் இல்லை. அது ஒரு சிலர் வகுப்பாங்க, அதுக்கு ஆட்கள் வந்துட்டு நிறைய பேர் இருந்தால் தான் வகுக்க முடியும். இது வந்து பெரிய பெரிய MNC கம்பெனியில் இந்த மாதிரி சிஸ்டமேட்டிக் பண்ணோம்னா இந்த சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகு, ஒரு வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு மன திருப்தி இருக்குது. எதை இருந்தாலும் நேரடியாக பேசாமல் ஆட்களை வச்சு பேசுகிறது ஒரு மனிதனுக்கு நல்லா இருக்குது. ஒரு ஓனர் வரும்போது தன்னைத்தானே ஒரு மரியாதை வரக்கு, MNCயில் வரக்கு, ஒரு விசிட்டர் வரக்கு காரணம் ஒரு வரும்போது தனி மரியாதை பயங்கரமாக இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா வந்து பார்க்காத காரணமாக இருக்குது. அதுக்கு தகுந்த மேனேஜர் மெயின்டைன் பண்ணுறது பயங்கர காரணமாக இருக்குது. இதெல்லாம் MNCயில் மல்டிநேஷ்னல் கம்பெனி, பிரிட்டானியா, PNG, Park Avenue நிறையா கம்பெனி இருக்குதுங்க. MNCனாவே நிறைய கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனியில் நடக்கக்கூடிய விஷயம் இதில் ஒரு சில கம்பெனி கிஃப்டாக கொடுக்குறாங்க, ஒரு சில கம்பெனி இந்த 20 லட்ச ரூபா அச்சீவ்மெண்ட் பண்ணாதான் இன்சென்டிவ் தராங்க, ஒரு சில கம்பெனி 20 லட்ச ரூபா அச்சீவ்மெண்ட் பண்ணாமல் 1 லட்சம் பண்ணாலுமே இன்சென்டிவ் தர கம்பெனி இருக்குது. அது கிஃப்டாகவும் வவுச்சராகவும் சில விஷயங்களாகவும் கொடுக்கப்படுவாங்களே ஒழிய யாருமே காசாக தர மாட்டாங்க. அந்த 20 லட்ச ரூபா பண்ணும்போது மட்டும்தான் அந்த காசாக போகுமே ஒழிய அது வரைக்கும் காசாக போகாது. அது வரைக்கும் கிஃப்டாக என்ன வருதோ கொடுக்கலாம். ஒரு கேப் வருதா ஓகே, ஒரு கிரிக்கெட்டு நடத்துகிறாங்க, அந்த கிரிக்கெட் டீமை ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் தெரியாது நிறைய கம்பெனிக்கு. ஒரு கொக்கோ கோலாக்கு ஒரு கிரிக்கெட் டீம் இருக்குது, பிரிட்டானியாவுக்கு கிரிக்கெட் டீம் இருக்குது, பெப்சிக்குன்னு ஒரு கிரிக்கெட் டீம் இருக்குது, ஐடிசிக்கு ஒரு கிரிக்கெட் டீம் இருக்குது, பங்கஜ கஸ்தூரிக்குன்னு ஒரு கிரிக்கெட் டீம் இருக்குது. அது லோக்கலில் விளையாடுறாங்கன்னா டீம் வச்சுருப்பாங்க. அதுக்கு உண்டானதெல்லாம் கம்பெனியை பார்த்துக்கு கம்பெனியை பண்ணிட்டு விளையாட்டுனா கம்பெனியை பண்ணிட்டு வருஷம் வருஷம் ஒரு கேமோ, 6 மாதத்துக்கு ஒரு கேமோ, ஒரு இன்ட்ரெஸ்ட்டாகவே ஒரு கம்பெனிலேயே நல்லா நல்லா போகுது. அதுலேயே அந்த பிடி மாஸ்டர் கோச்சு லெவலில் இருக்கவங்க ஆர்கனைஸ் பண்ணால் இன்னும் நல்லா இன்க்ரீஸாக நல்லா விளையாட்டு நடத்தக்கூடிய ஒரு ஈவெண்ட் நடத்தக்கூடிய, நம்ம காசு போகுது, நம்ம காசு போகுது, நம்ம காசு போகுதுன்னு ஒவ்வொரு கம்பெனிக்காரரும் ஒவ்வொரு ஆட்களும் நினச்சா கம்பெனி வளரும், தப்பு கிடையாது, வளராதுன்னு சொல்ல. ஆனால் இந்த சிஸ்டமேட்டிக்காக என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு தெரியாமையே குழப்பிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நாம் எந்த நிலையில் இருக்கிறோங்கிறத ஃபஸ்ட்டு நாம் பார்க்கணும். 1 லட்சம் பண்ணால் இன்சென்டிவ் எங்களுக்கு என்ன ஒரு சந்தோஷமப்பா. 20 லட்சம் பண்ணால் தான் இன்சென்டிவ், உனக்கு 1 லட்சம் தான் இன்சென்டிவ். அப்போ 1 லட்சத்துக்கு 200 ரூபா இன்சென்டிவ், காசு தரல ஏதோ வாங்கி தராங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ 2 லட்சம் பண்ணால் அது ஒரு கிஃப்ட் மாதிரி ஆஃபர் மாதிரி போடுறோம். 3 லட்சம் இது நாலாவது இப்படி போட போட 1 லட்சம் பண்ண, டேய் இப்படித்தான் பேசினா வந்துச்சுடா, இப்படி தான் போய் பேசுனா வந்துச்சுடா, அட இப்படித்தான் பேசுன வந்துருச்சுடா, அப்படியே டெவலப்மெண்ட் டெவலப் ஆக வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே கம்பெனியே நல்லா மதிப்பாக இருப்பாங்க. வீட்டில் இருக்கிறவங்க சேர்ந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. நிறையா ஒரு பெயர் கிடைக்கி ஒரு டாப்பில் நிறைய பெரிய பெரிய கம்பெனியெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. புதுசாகலாம் இது கிடையாது. இது ஒரு சிலருக்கு அது புதுசாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு அது பல காலமாக நடந்துகிட்டே இருக்குது. நான் சொன்னது பிடிச்சா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா 25 நிமிஷம் பேசிட்டேன். இது வீடியோ பார்க்குறீங்க என்னன்னே தெரியல. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண. நன்றி.